ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து என்ன விஷயத்தில் என்ன மாதிரியான ஒரு சிந்தனையுமே வந்து வரலை அப்படிங்கிறதுக்கான காரணங்கிறது, என்னால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து எதனால் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து எனக்கு வந்து இப்போதைக்கு புரியாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து யாரையும் வந்து முழுமையாக வந்து நம்ப முடியலை அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னே, ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் எந்த விஷயத்தையுமே யாரையுமே நம்மளால் வந்து இப்போதைக்கெல்லாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம யாருக்கும் எதுனாலையும் ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை நம்ம தான் வந்து ஏமாற்றிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா யாரும் நமக்கு வந்து எதையும் வந்து செய்யலை அப்படிங்கிறப்போ நம்ம அதையெல்லாம் வந்து சமாளிச்சுக்கிற மாதிரி தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. என்னால் வந்து இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து ஒரு காரணத்தையும் சரி மற்ற விஷயங்களில் எதையுமே வந்து நம்ம நம்பாமல் இருக்க முடியல. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம நம்பி தான் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா யாரையும் இந்த இதில் வந்து நம்ம வேண்டாம், இதெல்லாம் உங்களுக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம தான் நம்மளை இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடுங்கப்பா, நம்ம அதை பற்றி இனிமேல் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, பேசுகிறதுனால ஒரு யூஸும் கிடையாது அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமாவே நினைக்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் அவங்களையெல்லாம் வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விதத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது நம்மளால் வந்து முடியாத விஷயத்த தான் நம்ம வந்து பண்ணணுமே தவிர, அதெல்லாம் வந்து அவங்க வந்து சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கறதுங்கிறது ஒரு சரியான சூழ்நிலை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருப்போம் அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிற விஷயங்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களையும் சரி இல்லை மற்றவங்களையும் சரி காம்ப்ரமைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளை எடுத்துகிட்டு போகிற விஷயமா இருக்கட்டும், எதையாக இருந்தாலும் வந்து அவங்க சுமூகமாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம கோவமாகவோ இல்லை ஒரு மாதிரி சோகமாகவோ இருந்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து அந்த நேரத்தில் எதையுமே நம்மளால் செய்ய முடியாது. முடிந்த வரைக்கும் நம்மளால் எந்த விதத்தில் வந்து நம்ம விஷயங்களை வந்து கற்றுக்குறோமோ அந்த விதத்தில் அதையெல்லாம் நம்ம தாண்டி ஒரு பக்குவப்படுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் பக்குவங்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விதத்துலேயும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து நம்ம பக்குவப்பட்டால் மட்டும்தான் வந்து அதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். நீங்கள் எதையும் அதையெல்லாம் யோசிக்காதீங்க. யோசிக்கிறனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒரு சில நாட்களில் நம்மளை நம்மளே வந்து நம்ம மாற்றிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து மாற்றிக்க முடியுமா என்னங்கிறது தெரியல. இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம யாரையும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து சார்ந்த ஒரு விஷயங்களுமே வந்து நம்ம பண்ண முடியாது. சார்ந்த ஒரு விஷயங்கள் பண்ணுறப்ப நம்மளுக்கு அதில் நிறைய வந்து ட்ராபேக்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று சரியாக வந்தால் இன்னொன்று சரியாக வராது. அப்படி தான் நம்மளோட வந்து விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் வந்து இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம இருக்கணுமே தவிர, அதெல்லாம் கடராமல் வந்து எதையுமே நம்ம சாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில சூழ்நிலைகள் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னோடனே, அதையெல்லாம் விடுங்கப்பா. நம்ம எதையுமே வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம சொல்கிறோங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதையெல்லாம் வந்து அவங்க.